ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீ காலை என்ன டிஃபன் பார்க்கலாம் வாங்க. காலை டிஃபன் தோசை, நெய் தோசை, அடுத்து சட்னி. ஸ்கூலுக்கு மதியானம் ஸ்கூல் டிஃபன் வந்து
டிஃபன் ஆடா ஸ்கூலுக்கு?
ரைஸ், வெண்டைக்காய் ரைஸ்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு என்ன லஞ்சுனா?
வெண்டைக்காய் ரைஸ்.
இரு, காமிச்சிக்கலாம்.
அதோ பாருங்க, வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் ரைஸ்.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
சாதம் கொஞ்சம் கம்மியாக போடு.
மொத்தத்தையும் போட்டுறேன். இப்போ வாங்க கலரி.
ஆ, ஓகேடா, போதும். டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணு.
இங்க பாருங்க, மதியானம் டிஃபன் இதுதான். மதியானம் டிஃபன்.
மதியானம் டிஃபன் டிஃபன் சொல்லிட்டு இருக்கான் பாரு. மதியானம் லஞ்சுடா.
மதியானம் லஞ்ச் தான். ஆ, டிஃபன். இந்த ரைஸ்லேயே காய் தான் இருக்கனால சைட் டிஷ் வேற இன்னைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுவோம். இதில் கட்டி நான் ரொம்ப நிறைய வச்சிட்டேன் போல, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். Side dish mixture, break snacks வந்து பாதாம், நட்ஸு, திராட்சை. எனக்கு ஆ, பரவாயில்ல.
முந்திரிக்கு நட்ஸ். ஓகே.
நான் ஒரே ஒரு திராட்சை எடுத்து சாப்பிடுவேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எனக்கு தெரியல, கொஞ்சம் என் கமெண்ட்ல சொல்லுங்கண்ணே. அப்பதான் எனக்கும் தெரியும் நான் எப்படி பண்றேன்னு. வாங்க, சட்னி ஊற்றிக்கலாம். ஓகே ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.